சஹீஹ் முஸ்லீம் ஹதீஸ் எண் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தொண்ணூற்றி ஒன்பது பேரை கொன்றுவிட்டு பிறகு உலகில் தனக்கு மனமாற்றம் ஏற்படுமா, அல்லாஹ் மன்னிப்பானா என்பதை அறிய விரும்பினான். அவன் ஒரு ஆசாரியரிடம் சென்றான். நான் தொண்ணூற்றி ஒன்பது பேரை கொன்றுள்ளேன், எனக்கு தவ்பா பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்டான். அந்த ஆசாரியர் கூறினார், இல்லை, உனக்கு மன்னிப்பு கிடையாது. உடனே அவன் அவரையும் கொன்றுவிட்டு நூறு ஆட்களை கொன்றவனாக ஆனான். பிறகு அவன் ஒரு அறிவாளியை சந்தித்தான். அதே கேள்வியை அவனும் கேட்டான். அறிவாளி கூறினார், ஆமாம், உனக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் நீ இருக்கிற ஊர் பாவமுள்ள ஊராக இருக்கிறது. நீ அந்த ஊரை விட்டு அல்லாஹ்வை இறைஞ்சி வாழும் நல்லவர்களின் ஊருக்கு செல். அந்த மனிதன் பயணத்தை தொடங்கினான். ஆனால் பாதியில் அவனுக்கு மரணம் வந்துவிட்டது. ரஹ்மத் மலக்குகளும் அதாபு மலக்குகளும் இருவரில் ஆத்மாவை யார் எடுப்பது என்று விவாதித்தனர். அல்லாஹ் கூறினான், மலக்குகளே, அவர் எந்த ஊருக்கு அருகில் இருக்கிறாரோ அவர் அவர் கைப்பற்றட்டும் என்று கூறினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவன் நல்லவர்கள் வாழும் ஊருக்கு அருகிலேயே அவன் இருந்தான். அதனால் அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னித்து ரஹ்மத்துடைய மலக்குகள் அவனுடைய ரூஹை கைப்பற்றி பற்றினார்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதில் இருந்து கற்றுக்கொள்ளக்கூடியது, அல்லாஹ்வின் மன்னிப்பு எவ்வளவு பெரிதாகினும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன்.